Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. உலக பிரசித்தி பெற்ற ஆலங்குடி குரு பகவான் கோவிலில் வரும் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு முன்னேற்பாடு பணிகள் தீவிரம். thiruvarur மாவட்டம் வலங்கைமான் அருகே உள்ள ஆலங்குடியில் உலக பிரசித்தி பெற்ற ஆபத்தாகேஸ்வரர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் குரு பகவான் சுவாமிக்கு என்று தனி சன்னதி உள்ளது. ஆண்டுதோறும் gurupeyarchi விழா வெகு விமர்சையாக இந்த கோவிலில் நடைபெறும். ஆலங்குடி மட்டுமல்லாது தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குரு பகவானை தரிசிக்க வருவார்கள். அந்த வகையில் வரும் மே 1ஆம் தேதி gurupeyarchi விழா நடைபெறுகிறது. gurupeyarchi விழாவை முன்னிட்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறார். அப்போது மகா தீபாராதனை காண்பிக்கப்படும். மேலும் பரிகார ராசிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம். வரும் 26ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை மற்றும் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை லட்சார்ச்சனை நடைபெறும். thiruvarur மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் இளவரசன்.